வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசனம் தொடர்பான சிறப்பு விவாதம் நாடாளுமன்றத்தில் வரும் 13ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கணக்கெடுப்பிற்கு பின் உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. மழை பாதிப்புகளை தடுக்க திமுக அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன. திருவண்ணாமலையில் மண் சரிவினால் ஏற்பட்ட இடர்பாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 211 ரன் வித்தியாசத்தில் ஜப்பானை வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசனம் தொடர்பான சிறப்பு விவாதம் நாடாளுமன்றத்தில் வரும் 13ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, மக்களவையில் இதற்கான விவாதம் வரும் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று கூறினார். மாநிலங்களவையில் அரசியல் சாசனம் தொடர்பான விவாதம் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் நடைபெறும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுவிழந்ததாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று வட தமிழகம் மற்றும் புதுவை பகுதிகளில் நிலவிய பெஞ்சல் புயலானது நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுக்குறைந்து வட தமிழக உள் பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளுக்கு செல்லக்கூடும்.
இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் கோவை மாவட்டத்தின் சமவெளி பகுதிகள், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, விருதுநகர் மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை 3ஆம் தேதி அன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் பாதுகாப்பு மற்றும் மீட்புப் பணிகளை மேற்கொள்வதற்காக மீட்புப் பணிக்குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு சுமார் 407 வீரர்களை உள்ளடக்கிய 7 தேசிய பேரிடர் மேலாண்மை குழுக்களும் 8 மாநில பேரிடர் மேலாண்மை குழுக்களும் என மொத்தம் 15 குழுக்களும், கடலூர் மாவட்டத்திற்கு 56 வீரர்களை கொண்ட 2 குழுக்களும், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு 30 வீரர்களை கொண்ட ஒரு குழுவும், ஆக மொத்தம் 3 மாவட்டங்களுக்கும் 493 மீட்புக் குழு வீரர்கள் 18 குழுக்களாக அனுப்பி வைக்கப்பட்டனர். தேங்கியுள்ள நீர் வடிந்ததற்கு பிறகு முறையான முழுமையான கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நடவடிக்கை நிவாரணம் நிச்சயமாக வழங்கப்படும். இந்த புயலின் காரணமாக உயிரிழந்த குடும்பங்களுக்கும் சேதமடைந்த வீடுகள் மற்றும் கால்நடைகளுக்கும் உரிய நிவாரணமும் வழங்கப்படுகிறது.
சேலம் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழை காரணமாக ஏற்காடு மலைப்பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக போக்குவரத்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புயல் காரணமாக சேலம் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக ஏற்காட்டில் பெய்த மழை காரணமாக மலைப்பாதையில் பெருமளவு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. காட்டாறு போல சீறிப்பாயும் தண்ணீர் காரணமாக அப்பகுதியே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் இரண்டாவது கொண்டை ஊசி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதால் சேலம் ஏற்காடு இடையே போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை சீரமைக்க நெடுஞ்சாலைத்துறையினர் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே சேர்வராயன் மலைப்பகுதியின் கிழக்கு அடிவார பகுதியில் உள்ள டேனிஸ்பேட்டை, காடையாம்பட்டி உள்ளிட்ட இடங்களில் சரபங்கா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குடியிருப்புகளில் வெள்ள நீர் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். மேலும் வெள்ளத்தில் சிக்கி தவித்த கால்நடைகளும் மீட்கப்பட்டன. சேலம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தொடர்ச்சியாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
தருமபுரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக வத்தல்மலைக்கு செல்லும் பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புயல் மழை காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அரூர் பகுதிகளில் வாணியாறு, வரட்டாறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்புக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதேபோல் தருமபுரி அடுத்த வத்தல்மலை அடிவாரத்தில் பலத்த மழை காரணமாக தரைப்பாலம் உடைந்து சேதமடைந்துள்ளது. இதனால் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கு மீட்பு நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் இறங்கியுள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இதற்கிடையே திருவண்ணாமலையில் மண் சரிவால் ஏற்பட்ட இடர்பாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதுவரை 3 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார்.
திருவண்ணாமலையில் பெய்த தொடர் கனமழையால் அண்ணாமலையார் மலையின் மீது மண் சரிவு ஏற்பட்டு பாறை உருண்டு ஒரு வீட்டின் மீது விழுந்து கணவன் மனைவி மற்றும் 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் இடர்பாடில் சிக்கினர். இடர்பாடில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இன்று காலை முதல் தொடர்ந்து 11 மணி நேரமாக போராடி மீட்டு வருகின்றனர். இன்று மாலை உடல் மீட்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள உடல்கள் தொடர்ந்து மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். பணியை துரிதப்படுத்த பெரிய இட்டாச்சி வரவைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரவு மீட்புப் பணி நடைபெறும் என்பதால் ஜெனரேட்டர் அமைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை என். ரவிச்சந்திரன்.
மழை பாதிப்பு காரணமாக கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெருமளவு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருப்பதற்கு திமுக அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததே காரணம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கிருஷ்ணகிரியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி ஆகிய 2 தாலுகாக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்திலும் பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக அவர் குறை கூறினார். தமிழக அரசு முறையாக செயல்பட்டிருந்தால் இந்த வெள்ள பாதிப்புகளை தவிர்த்திருக்கலாம் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஏரிகள் முறையாக தூர்வாரப்படாததன் காரணமாகத்தான் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகள் அதிகரித்துள்ளதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று திண்டிவனத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பெஞ்சல் புயல் காரணமாக வட தமிழகத்திற்கு உட்பட்ட 12 மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தமிழக அரசு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி உமா அறிவுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் எய்ட்ஸ் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் 6 நாட்களுக்கு பிறகு இன்று மீன்பிடிக்கச் சென்றனர். நீலகிரி மலை ரயில் போக்குவரத்து நாளை மறுநாள் வரை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள்.
19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 211 ரன் வித்தியாசத்தில் ஜப்பானை வென்றது. ஷார்ஜாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற ஜப்பான் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த இந்தியா தொடக்கம் முதலே அதிரடியாக ஆடி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 339 ரன் எடுத்தது. 340 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த ஜப்பான் 8 விக்கெட் இழப்பிற்கு 128 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. ஹாங்காங் ஓபன் ஸ்குவாஷ் போட்டி இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் ரமித் டாண்டன் பங்கேற்றுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசனம் தொடர்பான சிறப்பு விவாதம் நாடாளுமன்றத்தில் வரும் 13ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கணக்கெடுப்பிற்கு பின் உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. மழை பாதிப்புகளை தடுக்க திமுக அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன. திருவண்ணாமலையில் மண் சரிவினால் ஏற்பட்ட இடர்பாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 211 ரன் வித்தியாசத்தில் ஜப்பானை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.